அந்த பாக்கிய பாரு ஒன்பதாம் இடத்துல செல்வத்துக்கு குறை என்பது இருக்காது. எங்கன்னா கேட்டாலும் ரூபா வென்றது வந்தபடியே இருக்கும். ஒரு லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. இந்த ராகு பகவான் அங்கே வந்து சேரும் பொழுதும், இந்த குரு பகவானுடைய பார்வை அங்கே பதியும் பொழுதெல்லாம் உங்களுக்கு இது ஒரு லாட்டரி காலம் என்று கூட சொல்லலாம். பம்பர் ஆஃபர் தான். இந்த செல்வம் எல்லாம் திடீர் திடீர்னு எப்படி இதெல்லாம் வருதுன்னு எனக்கே தெரியல சுவாமி அப்படின்ற மாதிரி எண்ணம் எல்லாம் உருவாகும். ஒரு பெரிய ஜாக்பாட்டு இந்த மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஜாக்பாட் காலமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. வரவு வரவுக்கேற்ற செலவு, எவ்வளோ பணம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஜீரணிக்கிற அளவுக்கு செலவீனங்களும் வரும். அந்த செவாலி செலவை சமாளிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்புகளும் வந்து சேரக்கூடிய காலம். ஐயா நான் இது வரைக்கும் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகளே நடத்தலை, திருமணம் பாக்கியம் இதை மாதிரி நடத்தலைன்னா நாம் குழந்தைகளுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கான காலம், அதுக்கான செலவினத்தை செய்யறதுக்கான அமைப்பு எல்லாத்தையுமே ஏற்படுத்தி தரும். அதுக்கான செல்வங்கள் எதுவாக இருந்தாலும் தெரியும், இல்லவே இல்லைன்ற நிலைமையெல்லாம் கிடையாது. எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய அமைப்பு பெற்றுத்தரும். கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சற்று தலை தூக்கும், அதுக்கப்புறம் சரியாகும் சாமி. தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாகவும் நோய் நொடிகள் தீர்க்கிறதுக்கான அமைப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். இந்த நேரத்தில் நோய் நொடிகளை நீக்கிறதுக்கும் வேலை வாய்ப்பு, முக்கியமாக வேலை சார்ந்த விஷயம் இது வரைக்கும் சரியான முறையில் கவனிக்கலாம். இந்த முறை நல்லா கவனித்து அந்த வேலை வாய்ப்பினை செய்யக்கூடிய பாக்கியம் பெற போகிறீங்க. காலத்திற்கேற்றாற்போல் ஃப்ளெக்சிபிள் லைஃப் அப்படின்ற மாதிரி இந்த ஃப்ளெக்சிபிள் லைஃப்பை நாம் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. உன்னதமான அமைப்பை நாம் தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்கலாம். உன்னதமான அமைப்பை நாம் எடுத்துக்கினே வரலாம் சுவாமி, பயப்படணும் அவசியமே இல்லை. ஒவ்வொரு வேலையிலும் முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம்ன்ற மாதிரி வேலை அமைப்புகள் நன்றாக இருக்கிறதெல்லாம் பயப்படுறதில்லை. கணவன் மனைவி உறவுகளையும் நன்றாக இருக்கும், பயப்படணும் அவசியம் இல்லை. இந்த பதிவினை காண இருப்பது என்னென்னா குரு பெயர்ச்சி. நம்மளுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி, நாலு கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு மனிதனுடைய வாழ்வில் ஏற்ற தாழ்வு என்று சொல்லக்கூடிய அமைப்பை மாற்றி தரக்கூடிய அமைப்பை பெறுவது. இந்த பொன்னவன் மன்னவன் என்று சொல்கிறோம் இல்லை, அரசு கிரகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும், இந்த புத்திரகாரகன் தர்மகாரகன் நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பை செருகக்கூடிய அமைப்பு, இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக இந்த குருவை தான் எல்லாருமே பேஸ் பண்ணுறாங்க. ஜோதிடர் அனைவருமே குருபலன் வந்துடுச்சான்னு கேட்குறாங்க. என்னத்துக்கு கேட்குறாங்க? திருமண தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய காலமாகவும் இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு விரிவாக பலாபலனை பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட மகர ராசி நேயர்களே, மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவான் இது வரைக்கும் ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருந்தார், பஞ்சமஸ்தானத்தில் இருந்தார். அங்கிருந்து ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணரோக சத்துருஸ்தானத்துக்கு மாறுறார். என்னங்க மறைவு ஸ்தானத்தில் வராரா? நம்ம மூன்றாம் அதிபதி ஐயா. மகரத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மறைஞ்சிருந்தாலும் உங்களுக்கு தொந்தரவு கிடையாது. நீங்கள் தைரியம் தன்னம்பிக்கையோடவே வாழலாம், பயப்படணும்னு அவசியமே கிடையாது. இவர் ஆறில் போயிட்டார், எனக்கு என்ன பிரச்சனை வரும்? எதுவும் பிரச்சனை வராது, தைரியமாக இருக்கலாம்.
இதுவரைக்கும் இருந்து வந்த துயர், அதாவது துயரமான துன்ப துன்பமான நிகழ்வுகளோ எதுவும் இனிமேல் நம்மளை தென்படாது. ஏன்னா மற்ற கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கிறதால உங்களை நீங்கள் எதிர்பார்த்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட்டு வெளியே வரலாம். வேலை அமைப்புகள் இருந்து வந்த மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும் சுவாமி. இந்த டிரான்ஸ்ஃபர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக கொடுக்கும். மேலதிகார சின்ன சின்ன ப்ரெஷர் கொடுப்பார். வேலை சுமை அதிகரிக்கும். கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தால் அதெல்லாம் தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். கடன் பிரச்சனை நான் அதிகமாக வாங்கிட்டு இருக்கிற சாமினா அதுக்கான தீர்க்கறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். தொந்தரவான உடல் உபாதைகள் எதனா சின்ன சின்ன தொந்தரவுகள் எதனா இருந்தால் அதுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்குற அளவுக்கு இடத்த நாம் மாற்றுவார். இப்போ மெடிக்கல் மாற்றாமல் இருந்தால் மெடிக்கல் மாற்றக்கூடிய அமைப்பு வேறு ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இந்த மாதிரி ப்ரோக்ராம்களை வயது மூப்பில் இருக்கிறவங்களுக்கு மட்டுமே சொல்கிறேன். அதுக்கப்புறம் இளைய தலைமுறைக்கு சொல்கிறேன். இந்த காலம் உகந்த காலமாக இருக்காதனால எயிட்டி பர்சன்ட், அதாவது நூற்றுக்கு எண்பது பாகம் உங்களுக்கு ஃபேவரான இடத்துல இருக்கிறதால பிரச்சனைகள் கிடையாது. அவருடைய பார்வைக்கான மதிப்பு உண்டு. இதுவரைக்கும் அதாவது நல்ல நிலைமையில் இருந்தீங்க. இப்பொழுது ஆறாம் இடம் என்று சொன்னாலும் அதுக்கான அமைப்புகள் பார்வைக்கான அமைப்பும் உண்டு. பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய இடத்துல விரயஸ்தானத்துக்கு நேரடி பார்வையாக பார்க்கிறார் அவர். ஏழாம் பார்வையாக சுப விரயங்கள் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் நாம் ஏற்படுத்துவோம். இது வரைக்கும் வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணாமல் இருந்தால் தொடர்ச்சியாக நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் வளர்கிறதுக்கான அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பேருக்குன்னா அது சீமந்தம் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் நிகழ்த்திருந்தோம். இல்லை நம்ம கொடுத்துல குழந்தைங்களுக்கு கொடுத்தோம், அதாவது நம்ம குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணுறதுக்கான பாக்கியம் செலவினத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சுப நிகழ்ச்சியான செலவினங்களை ஏற்படுத்தி தருவார். அதுவும் இல்லாமல் அவருடைய பார்வை நம்ம ராசிக்கு ஒன்பதாம் பார்வையாக நம்ம ராசிக்கு ரெண்டாம் இடத்துல விழுத்தால செல்வத்துக்கு குறைவே இருக்கா சுவாமி. அந்த பாக்கிய பார்வை ஒன்பதாம் இடத்துல செல்வத்துக்கு குறை என்பது இருக்காது. எங்கன்னா கேட்டாலும் ரூபா வென்றது வந்தபடியே இருக்கும். ஒரு லாட்டரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் கிடைக்க போகுது. இந்த ராகு பகவான் அங்கே வந்து சேரும் பொழுதும் இந்த குரு பகவானுடைய பார்வை அங்கே பதியும் பொழுதெல்லாம் உங்களுக்கு இது ஒரு லாட்டரி காலம் என்று கூட சொல்லலாம். பம்பர் ஆஃபர் தான். இந்த செல்வம் எல்லாம் திடீர் திடீர்னு எப்படி இதெல்லாம் வருதுன்னு எனக்கே தெரியல சுவாமி அப்படின்ற மாதிரி எண்ணம் எல்லாம் உருவாகும். ஒரு பெரிய ஜாக்பாட்டு இந்த மகர ராசிக்கு ஆறாம் இடத்துல இருந்தாலும் ஜாக்பாட் காலமாக தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்க போகுது. வரவு வரவுக்கேற்ற செலவு, எவ்வளோ பணம் வந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி ஜீரணிக்கிற அளவுக்கு செலவீனங்களும் வரும். அந்த செவாலி செலவை சமாளிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்புகளும் வந்து சேரக்கூடிய காலம். செலவை சமாளிக்கணும் இல்லை, அந்த செலவை சமாளிக்கிற அளவுக்கு வேலை வாய்ப்புகளும் நன்றாக இருக்கும். மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தில் செல்லக்கூடிய பிரச்சனை குரு பகவானால் உங்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை. மற்ற கிரகங்களோ சனி பகவானோ ராகுபேது பகவானோ நல்ல இடத்துல இருப்பதால தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதுவரைக்கும் விடாமுயற்சியில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், இந்த இரவு நேர பயணம், இந்த வண்டியில் சாகசம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் நாம் சற்று கவனத்தை எடுத்துக்கணும்.
வண்டியில் போகிறது, இரவு நேர பயணம், மணி பத்து மணிக்கு அப்புறம் நம்ம ட்ராவலுக்கு வண்டி எடுத்துன்னு சுற்றுறது, இந்த மாதிரி விஷயத்தை தவிர்த்து கொள்வதும் வேகமாக செயல்படக்கூடிய வாகனங்களை இயக்காமல் இருப்பதே பெரிய நன்மை. அதுவும் இல்லாமல் இந்த வம்பு வழக்கு இதில் எதுலையும் நாம் சிக்காமல் இருக்கிறது தேவையில்லாத வாக்குவாதங்களை ஏற்படுத்துது. இந்த நேரத்தில் இதெல்லாம் நாம் செய்யாமல் இருப்பது பெரிய நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருந்த மற்ற கிரகங்களுடைய வலிமைத்தன்மை நன்றாக இருப்பதால் நீங்கள் குரு பகவான் ஆறாம் இடத்துல சென்றாலும் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய இடத்துல பகவானுடைய பார்வையெல்லாம் பதியறதால நம் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்த வண்ணம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். ஐயா, நான் இது வரைக்கும் இல்லறத்தில் சுப நிகழ்ச்சிகளே நடத்தலை, திருமணம் பாக்கியம் இதை மாதிரி நடத்தலைன்னா நாம் குழந்தைகளுக்கு இதெல்லாம் செய்யறதுக்கான காலம், அதுக்கான செலவினத்தை செய்யறதுக்கான அமைப்பு எல்லாத்தையுமே ஏற்படுத்தி தரும். அதுக்கான செல்வங்கள் எதுவாக இருந்தாலும் தெரியும், இல்லவே இல்லைன்ற நிலைமையெல்லாம் கிடையாது. எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய அமைப்பு பெற்றுத்தரும். கடன் கடன் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சற்று தலை தூக்கும், அதுக்கப்புறம் சரியாகும் சாமி. தொந்தரவான விஷயத்திலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாகவும் நோய் நொடிகள் தீர்க்கிறதுக்கான அமைப்பை கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். இந்த நேரத்தில் நோய் நொடிகளை நீக்கிறதுக்கும் வேலை வாய்ப்பு, முக்கியமாக வேலை சார்ந்த விஷயம் இது வரைக்கும் சரியான முறையில் கவனிக்கலாம். இந்த முறை நல்லா கவனித்து அந்த வேலை வாய்ப்பினை செய்யக்கூடிய பாக்கியம் பெற போறீங்க. ஒரு உன்னதமான காலம் என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இந்த உன்னதமான காலத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வேலை வேலை அமைப்புகள்லாம் நன்றாக இருக்கும். வெளியூர் வெளிநாடு இது மாதிரி போய் ப்ரோக்ராம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல கூடுதல் கவனத்தோடு நாம் எல்லா விதமான அமைப்பும் உங்களுக்கு ஈட்டித்தரும். செலவீனங்கள் குறையும், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. செலவீனங்கள் கட்டுக்கில்லாமல் போய்கொண்டே இருக்கும், அதுக்கேற்ற வருமானமும் வந்து கொண்டிருக்கும். செலவீனங்களும் இருக்காது, அதுக்கேற்ற மாதிரி வரவுங்களும் இருந்து கொண்டிருக்கும். வேலை அமைப்புகளும் நன்றாக இருக்கும். பயப்படணும் அவசியம் இல்லை சுவாமி. பயப்படுற மாதிரி நூற்றுக்கு எண்பது பாகம் இந்த Guru Peyarchi உங்களுக்கு சாதகமாக அமையப்பெறுப்பது. மற்ற கிரகங்கள் வலிமையால் சாதகமாக அமையப்பெற்று மகர ராசிகாரு திருப்பிய ஜாக்பாட் காலத்தை அமைய அனுபவிக்கின்ற காலம். இதுக்கப்புறம் தேனா கூட கிடைக்காது சுவாமி. இந்த மாதிரி காலமும் உங்களுக்கான அமைப்போ இதுக்கப்புறம் தேனாலும் கிடைக்காது. ஆறாம் இடத்துல சென்றாலும் குரு பகவானால் உங்களுக்கு யோகத்தை பெறுகின்ற காலமாக இந்த Guru Peyarchi உங்களுக்கு பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தரவல்லதாக இருக்கும். வேலை வாய்ப்பில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துங்க. பெரிய மேலதிகாரிகிட்ட தர்க்கம் பேசுறது, தேவையில்லாத வாக்குவாதத்தை எழுப்புவதெல்லாம் இந்த நேரத்தில் தவிர்த்து கொள்ள வேண்டும். கோபதாபெல்லாம் தூக்கி ஓரம் கட்டிட்டு செருப்பை எங்கே கட்டி விடுறோமோ அதே மாதிரி வீட்டுக்கு வரும்போது செருப்பு கட்டி விட்டவருமே நம்ம கோபதாபங்களையும் கேட்டு கீழே போட்டுட்டு தான் வரணும். ஆஃபீஸில் போனாலும் அதே கதை தான், வீட்டில் வந்தாலும் அதே கதை தான். இதை மட்டும் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் இந்த Guru Peyarchi பெரிய உன்னதமான பயிற்சியாக நம்மளை வழிநடத்தும். ஒரு லக்ஸரி வாழ்க்கை வாழ்வீங்க சாமி. திடீர்னு பார்த்தோன்னா லக்ஸரி வாழ்க்கை வாழத்துக்கான அமைப்பு, காரு பங்களான்ற மாதிரி எல்லாத்தையும் கொடுக்கின்ற காலம், வெளியூர் வெளிநாடு செல்றதுக்கான அமைப்பு இந்த நேரத்தில் மறைவாக கொஞ்ச நாளைக்கு இருக்கிற மாதிரி ப்ரோக்ராம் இருக்கும்.
வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ நாம் வாழற மாதிரியோ அதுக்கான டிரான்ஸ்ஃபரோ அது மாதிரி எதனா ஒரு ப்ரோக்ராம் பண்ணுற மாதிரியோ வேலை அமைப்புகள் நம்மளுக்கு மாற்றி தந்துவிடும். உலகத்தின் இயல்புகளை நாம் மாற்ற முடியாது. நாம் ஒன்றா அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கலாம். பிரபஞ்சத்துக்காக நாம் எதுவும் மாற்ற முடியாது. பிரபஞ்சம் என்ன சொல்லுதோ அதை நாம் செய்கின்ற பாக்கியம் பெற்றுட்டா காலத்திற்கேற்றாற்போல் ஃப்ளெக்சிபிள் லைஃப் அப்படின்ற மாதிரி இந்த ஃப்ளெக்சிபிள் லைஃப்பை நாம் எடுத்துக்கொண்டாலே போதுமானது. உன்னதமான அமைப்பை நாம் தொண்டு தொட்டு வந்து கொண்டே இருக்கலாம். உன்னதமான அமைப்பை நாம் எடுத்துக்கிட்டே வரலாம் சுவாமி, பயப்படணும் அவசியமே இல்லை. ஒவ்வொரு வேலையிலும் முன்னேற்றம் முன்னேற்றம் முன்னேற்றம்ன்ற மாதிரி வேலை அமைப்புகள் நன்றாக இருக்குது. அதெல்லாம் பயப்படுறதில்லை. கணவன் மனைவி உறவுகளையும் நன்றாக இருக்கும், பயப்படணும் அவசியம் இல்லை. பிரிவினையாக இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், அதாவது நான் எங்கெங்கேயோ கையெழுத்து போட்ட சாமி தேவையில்லாத விஷயம்லாம் இப்போ நோண்டி எடுக்கிறாங்க. கேஸு, வம்பு வழக்கல், கோர்ட்டு கேஸு மட்டும் கொஞ்சம் பக்குவமாக பார்த்துங்க. அந்த விஷயத்தில் மட்டும் கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றபடி எந்த விஷயம் இல்லை சுவாமி. இந்த குரு பெயர்ச்சி நல்ல பாதகமோ சாதகமோலாம் கிடையாது. நூற்றுக்கு நூறு நாவும் நன்மையை தரக்கூடிய இடத்துல ராகு பகவான், அதாவது குரு பகவான் ஆறாம் இடத்துல அமர்ந்திருந்தாலும் உங்களுக்கு யோகம் தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் அமர்ப்பதால பெரிய மாற்றத்தை கொடுக்கின்ற பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி மகர ராசிக்கு இருக்கும். ஐயா, திடீர் பண வரவுலாம் வரும், திடீர் லாட்டரி சீட்டு யோகமெல்லாம் கிடைக்கும். அடுத்தவருடைய சொத்தை நீங்கள் அபகரிக்கக்கூடிய காலமெல்லாம் இந்த நேரத்தில் ஏற்படும். வாழ்க்கை முறையில் இவங்க மாற்றி அமைக்கக்கூடிய நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை, அரசியல் செயல்பாடுமெல்லாம் இனிமேல் இந்த மாதிரி உருவாக்கக்கூடிய காலம் பெரிய பிரம்மாண்டத்தையும் இந்த நேரத்தில் இவங்க கொடுத்துருவாங்க. இந்த குரு பெயர்ச்சியால் இவங்க பிரம்மாண்டத்தையும் சந்திக்கக்கூடிய காலம். கண்டிப்பாக விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்கிறதுக்கான பாகம், விலை உயர்ந்த இடத்தையும் வாங்கிறதுக்கான அமைப்பு, இதெல்லாம் வந்து இந்த ஆறாம் இடத்துக்கு செல்லும் பொழுதெல்லாம் இவங்களுக்கு மற்ற கிரகங்களுடைய வலிமையால் இவங்களுக்கு பெரிய பாக்கியம் கிடைக்கின்ற அமைப்பை பெறப்போகிறார்கள். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானையும் அந்த அண்ணாமலையாரையும் வழிபட வழிபட உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.